மலையளவுக்கு கடன் இருந்தால் தூக்கம் வராது இல்லையா? வீட்டு வாசல்ல நிழலா நிக்கும் கடன்காரரை கண்டாலே நெஞ்சு படபடக்குது. இதே மாதிரி நிலைமையில் இருந்த ஒரு நபித்தோழருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சின்ன வாக்கியம் சொன்னார். அதை தொழுகைக்கு முன்ன ஏழு தடவை சொன்னதும் அவரோட முழு கடனும் காலியாயிடுச்சு. அந்த வாக்கியம் என்னன்னு இப்போ பார்ப்போம். கடன் என்பது வெறும் பண பிரச்சனை இல்ல, அது மனசாட்சிய குத்தி பிடிக்கும் ஒரு முள்ளு. காலையில எழுந்ததும் மொபைல் திறந்தாலே WhatsApp, S to M S எல்லாம் கடன்காரரின் நினைவை ஞாபகப்படுத்துது. குடும்பத்தோட சாப்பிடும் டைம்ல கூட இந்த மாசம் வட்டி கட்டி முடிக்க முடியுமா என்ற கேள்வி மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர்தான் நிம்மதியின்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் என்னை கூப்பிட்டு, யா அப்துல்லாஹ், நான் உனக்கு ஒரு துஆ கற்றுத்தரேன், அதை தொழுகைக்கு முன்ன ஏழு தடவை சொல்லு என்றார்கள். அந்த துஆவை தொடர்ந்து ஓதிய மூன்று நாளுக்குள்ளே அவரோட முழு கடனும் அடைஞ்சிடுச்சு. இதுதான் நம்ம பிரச்சனையோட தீர்வு. உங்க கவலை, கடன், டென்ஷன் எல்லாத்தையும் காலி பண்றதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிக் கொடுத்த ஒரு அல்டிமேட் துஆவை நாம பார்க்க போறோம். ஒரு நாள் அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நபித்தோழர் தொழுகை இல்லாத நேரத்துல பயங்கர சோகமா மசூதியில உட்கார்ந்திருந்தாரு. இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், ஏன் அபூ உமாமா இங்க தனியா கவலையா இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர், அல்லாஹ்வின் தூதரே, என்னால தீர்க்க முடியாத கவலையும் தாங்க முடியாத கடனும் தான் காரணம்னு அழுதாரு. உன் கவலையை தூள் தூளாக்கி உன் கடனை அடைக்கிற ஒரு துஆவை நான் உனக்குச் சொல்லித்தரட்டான்னு கேட்டாங்க. அபூ உமாமா பயங்கர ஆவலா, கண்டிப்பா சொல்லித்தரணும் அல்லாஹ்வின் தூதரே னு சொன்னாங்க. இந்த துஆவை சொல்லிக் கொடுத்தாங்க. இத நீங்களும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது உங்க லைஃப் டைம் வரைக்கும் ஒரு கவசம் மாதிரி உங்களை காப்பாத்தும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம் வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசலி வல் புக்லி வல் ஜுப்ன் வதலஇ தைன் வகலபத்தி ரிஜாலி. துஆவின் பொருள், இறைவா, வருங்காலத்தைப் பற்றிய கவலையிலிருந்தும் நடந்து முடிந்துவிட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த துஆவை கத்துக்கிட்ட அபூ உமாமா என்ன சொன்னார் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரியே நான் காலையிலையும் சாயங்காலமும் இதை ஓதிட்டு வந்தேன். அல்லாஹ் என் கவலை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான். என் கடன் எல்லாத்தையும் அடைக்க ஒரு சூப்பரான வழியையும் காட்டிட்டான். Subhanallah, இது என்ன மாதிரியான ஒரு பவர்ஃபுல் துஆ!
நண்பர்களே, கஷ்டங்கள் நம்மள வீக் ஆக்குறதுக்கு வரல, நம்மள ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு தான் வருது. நாம யாருகிட்ட கேட்கணுமோ அந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட ஓனர் கிட்ட டைரக்டா கேட்கிற ஒரு சான்ஸை இந்த கஷ்டங்கள் கொடுக்குது. நாம இன்னைக்கு கத்துக்கிட்ட இந்த துவா சும்மா வார்த்தைகள் கிடையாது. இது ஒரு வெப்பன். உங்க கவலை, கடன், துக்கத்துக்கு எதிரான ஒரு ஸ்பிரிச்சுவல் வெப்பன். இத ஜூமாவோட அந்த கோல்டன் ஹவர்ல முழு நம்பிக்கையோட யூஸ் பண்ணுங்க. உங்க டெய்லி லைஃப்ல ஒரு பகுதியா மாத்திக்கோங்க. கண்டிப்பா அல்லாஹ் உங்க கவலைகளை சந்தோஷமா மாத்துவான். உங்க கடனை அடைக்க அவனே வழிகாட்டுவான். உங்க வாழ்க்கையில நிம்மதியும் வெற்றியும் நிரம்பி வழியும். கடன், எதிரிகள், வேலை இல்லையா? இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு உங்களை கட்டி போட்டிருக்கா? நான் சொல்றதை கேட்டா நம்புவீங்களா? இந்த வீடியோ முடியறதுக்குள்ள அஞ்சே வசனம் கொண்ட ஒரு சூரா உங்க பிரச்சனைய ஒரே நாள்ல தூக்கி எறியும். அதுதான் சூரத்துல் ஃபீல். நீங்க முழுசா நம்புனா அல்லாஹ் உங்களுக்காக இறங்கி வருவார். நம்மள பாதி பேர் கடனோட தான் தூங்க போறோம். எதிரிங்களை நினைச்ச டென்ஷனோட தான் எழுந்திருக்கிறோம். என்னடா நடக்குதுன்னு யோசிக்கும் போதே மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரம் ஏறும். ஆனா நாம ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். அல்லாஹ் நம்ம கூட இருக்கும்போது தீர்வு வேற எங்க இருந்தும் வர தேவையில்லை. சூரத்துல் ஃபீல் இது வெறும் அஞ்சே வசனம்தான். ஆனா இதோட பவர் இமயமலை அளவு. இது குர்ஆன்ல நூற்று ஐந்தாவது அத்தியாயம். கபத்துல்லாஹ் இடிக்க வந்த வந்த ஆப்ரஹாவோட யானைப்படையை சின்ன சின்ன பறவைகள் வந்து சின்ன கற்களை போட்டே சும்மா தூள் தூளாக்கிடுச்சு. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி அல்லாஹ் உங்க எதிரிகளை ஒரே நிமிஷத்துல காலி பண்ணுவார். அந்த காலத்துல மக்காவுல எந்த ஆயுதமும் இல்லை, பெரிய இராணுவமும் இல்லை. ஆனா அல்லாஹ் வெறும் பறவைகளை வச்சு அவ்வளவு பெரிய படையை அழிச்சு காட்டினார். ஃபஜ்ர் தொழுததும் இந்த சூறாவை அரபியிலோ அல்லது தமிழ் அர்த்தத்தோடையோ ஒன்பது முறை ஓதுங்க. ஒவ்வொரு தடவை ஓதும்போதும் உங்க வாழ்க்கையில என்ன தேவையோ அதை மட்டும் முழுசா மனசுல நினைச்சுக்கோங்க. முடிச்சதும் கண்ணை மூடி சொல்லுங்க, யா அல்லாஹ், இந்த சூரத்துல் ஃபீலின் பரக்கத்தால் என் கவலைகளை நீக்கு. இதை ஏழு நாள் செய்யுங்க. ஆனா நீங்க உண்மையாவே நம்புனா முதல் நாளே அதிசயம் நடக்கும். இனிமே எதுக்கு கவலை? சூரத்துல் ஃபீல் உங்க பாக்கெட்ல இருக்கு. இன்னைக்கே இந்த சேலஞ்சை தொடங்குங்க. நாளைக்கே ரிசல்ட்ட பாருங்க. இன்ஷா அல்லாஹ். உலகின் கடைசி ஃபைனல் பாஸ் ஜெயிக்க ஒரு சீக்ரெட் கோடு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அந்த ஃபைனல் பாஸ் தான் தஜ்ஜால். அவனோட வருகையின் போது மிக உறுதியான இறை நம்பிக்கையாளர்கள் கூட நிலை தடுமாறிப் போவார்கள். இதுதான் மனித இனம் சந்திக்கப் போகும் மிகப்பெரிய, மிக கடினமான சோதனை. ஆனா இந்த பயங்கரமான சோதனையிலிருந்து உங்களை காப்பாற்ற ஒரு ஊடுருவ முடியாத கவசம் குரானிலேயே இருக்குன்னு சொன்னா ஒரே ஒரு சூரா உங்களை தஜ்ஜாலிடமிருந்து பாதுகாக்கும்னா அதோட ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? இன்னைக்கு நாம சூரா அல் கஃப் அந்த சீக்ரெட் கோட் அன்லாக் பண்ண போறோம். இந்த வீடியோவோட இறுதியில அல்லாஹ்வின் பாதுகாப்பை எப்படி பெறுவதுன்னு உங்களுக்கு துல்லியமா தெரியும். இதை நீங்க மிஸ் பண்ணவே முடியாது. இது வெறும் வார்த்தைகள் இல்லை. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கொடுத்த வாக்குறுதி. அவங்க நமக்கு நம்ப முடியாத சில லைஃப் ஹேக்குகளை கொடுத்திருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை சுரஹ் அல் காஃப் ஓதுங்க. அடுத்த வெள்ளி வரைக்கும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஒளி கிடைக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு வாரம் முழுக்க ஒரு டிவைன் லைட் உங்களை சுத்தி இருந்தா எப்படி இருக்கும்? அது தப்பான வழியில போகாம உங்களை பாதுகாக்கும், உங்க மனசுல அமைதியைக் கொடுக்கும். அல் காப் முதல் பத்து வசனங்களை மனப்பாடம் செஞ்சா நீங்க தஜ்ஜாலோட சோதனையிலிருந்து நூறு சதவீதம் பாதுகாப்பு பெறுவீங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு கேமோட ஃபைனல் லெவல்ல கிடைக்கிற அல்டிமேட் ஷீல்டு மாதிரி. இன்னும் கேளுங்க. ஒரு நபித்தோழர் இதை ஓதிட்டு இருந்தப்ப சகீனாங்கிற அமைதி ஒரு மேகக்கூட்டமா அவர் மேல இறங்குச்சு. உங்க வீட்டுல அல்லாஹ்வின் அருள், பரக்கத், அமைதி நிரம்பணுமா? அங்கே சுரஹ் அல் கஹ்ஃப் சத்தம் ஒலிக்கணும், அவ்ளோதான். சரி, ஏன் இந்த சூறாவுக்கு இவ்வளவு பவர்? இதுக்குள்ள நாலு மாபெரும் சோதனைகளை எப்படி ஜெயிக்கணுங்கிற ப்ளூ பிரிண்ட் இருக்கு. இது வெறும் கதைகள் இல்லை, இது ஒரு ட்ரைனிங் சிமுலேஷன். சில இளைஞர்கள் அவங்களோட நம்பிக்கையை ஒரு கொடுங்கோல் மன்னனிடமிருந்து காப்பாத்திக்க ஒரு குகைக்குள்ள ஒளிஞ்சாங்க.